ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேராவூரணி அருகே உள்ள துண்டுப்புள்ளிக்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் சின்னம்மாள், வயது 40. இவரின் கணவர் ராஜா. இவர்களுக்கு ஐஸ்வர்யா, விக்னேஸ்வரன் என 2 பிள்ளைகள். தேங்காய் உரிக்கும் கூலி தொழிலாளியான ராஜா மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு திடீரென இறந்துவிட்டார். கணவர் இறப்புக்கு பிறகு குடும்பத்திற்கு ஆதாரம் இல்லாமல் 2 பிள்ளைகளுடன் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தவித்த சின்னம்மாளுக்கு ஆறுதல் சொல்லவோ உதவிக்கரம் நீட்டவோ யாருமில்லை. அதுவரை வீட்டை விட்டு வேறு எதுவும் அறியாதவர் பிள்ளைகளை ஆளாக்கும் பொறுப்பை ஏற்றார். சிமெண்ட் தொட்டி தயாரிக்கும் கம்பெனியில் கூலி வேலைக்கு சேர்ந்தார். பிள்ளைகளுக்கு பசியாற்றினார். அவர்களது நல்ல எதிர்காலம் மட்டுமே ஒரே எண்ணமாக இருந்தது சின்னம்மாளுக்கு. அவர் பிள்ளைகளும் அம்மாவின் கஷ்டத்தை அறிந்து பொறுப்பாக வளர்ந்தனர். சின்னம்மாவின் மகள் ஐஸ்வர்யா +2 பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தார். மகள் விரும்பிய படிப்பை படிக்க கல்லூரியில் சேர்த்தார் அவர். தன்னை போல் மகள் கஷ்டப்படக்கூடாது, படித்து எப்படியாவது கரை சேர்ந்து விட வேண்டும் என்ற வைராக்கியத்தில் வறுமை தைத்த அத்தனை முட்களையும் தாங்கினார். தற்போது ஹோமியோபதி மருத்துவம் 3ஆம் ஆண்டு படிக்கிறார் ஐஸ்வர்யா. ஆனால் கல்லூரிக்கான கட்டணம் கட்ட வழியில்லாததால் படிப்பை தொடர முடியாத நிலைக்கு ஆளாகி இருக்கிறார். மகள் எதிர்காலம் காணல் நீராக கரைந்து விடுமோ என்ற கலக்கத்தில் நிலை குலைந்து போயுள்ளார் சின்னம்மாள். கணவர் இறந்த பிறகு கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை இருட்டாகி வெளிச்சம் படாமல் எந்த சூழலில் நின்றாரோ இப்போது மீண்டும் அப்படி ஒரு சூழலில் வாழ்க்கை சின்னம்மாளை நிறுத்தியிருக்கிறது. அவரது நிலை குறித்து தெரியவர அவர் வேலை செய்கின்ற கம்பெனிக்கு சென்று பார்த்தபோது ஒடிந்த தேகமும் கண்களில் வழிந்தோடும் கண்ணீரை துடைத்த காட்சியுமாக நம்மிடம் பேசினார். என் வீட்டுக்காரர் 2011 திடீர்னு இறந்து போயிட்டார். அப்போ எனக்கு 20 வயசு தான். என் பொண்ணுக்கு 5 வயசு, மகனுக்கு 2 வயசு. சோத்துக்கே வழி இல்லாமல் 2 பிள்ளைகளோட தவிச்சு நின்னேன். என்ன ஏதுன்னு எங்களை கேட்க கூட யாரும் இல்லை. வாழ்க்கையை இருட்டாகிட்டாலும் என் பிள்ளைங்களை எப்படியாச்சும் ஆளாக்கி வெளிச்சத்துக்கு அனுப்பிடணும்னு மனசுக்குள்ளே வைராகியத்தை வளர்த்துக்கிட்டேன். தென்னந்தோப்புக்குள்ளே இருக்கிற குடிசை வீட்டில் இருந்துக்க, தோப்பை கவனிச்சுக்கிட்டா போதும், வாடகை கொடுக்க வேண்டாம்னு ஒரு வேலை கிடைக்க இருக்க எங்களுக்கு ஒரு இடம் கிடைச்சது. தோப்பில் வேலையை முடிச்சுட்டு சிமெண்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தேன். மகளை பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு மகனை இடுப்பில் தூக்கிக்கிட்டு வேலைக்கு போகும்போதெல்லாம் நான் ரொம்ப பாவம்னு எனக்கே தோணும். ஆனாலும் மனசை விடாமல் அப்படியே தொடர்ந்து ஓட ஆரம்பித்தேன். வருஷங்கள் ஓடிச்சு. என் கூலி காசில் பிள்ளைங்களுக்கு பசி தெரியாமல் படிப்பு கெடாமல் வளர்த்துட்டேன். நான் 5வது தான் படிச்சிருக்கேன். என் மகளை நிறையா படிக்க வைக்கணும்னு நினச்சேன். அவள் படிப்பில் சமத்து. பள்ளிக்கூடம் இல்லாத நாளில் என் கூட கூலி வேலைக்கு வருவாள். 10வது +2வில் நல்ல மார்க் எடுத்தா. ஏதோ ஒரு படிப்பு பேரை சொல்லி அதை படிக்கணும்னு கேட்டான். அதிலெல்லாம் நமக்கு சீட்டு கிடைக்குமான்னு கேட்டேன். நான் மார்க் எடுத்துட்டேமா, ஆனால் காசு கட்டணுமேனு மருகுச்சு பிள்ளை. என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி பண்ணி அவளை காலேஜில் சேர்த்துட்டேன். தகுதிக்கு மீறி மகளை படிக்க வைக்கிறான்னு பலரும் பேசினாங்க. படிக்க அறிவு தானே தகுதி, அது இருக்கு என் மகக்கிட்ட. காசை எப்பாடுபட்டாவது ஏற்பாடு பண்ணிடலாம்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. மகளிர் குழு அங்கே இங்கே வாங்கின கடன் என் சம்பாத்தியம்னு மூச்சை பிடிச்சி எப்படியோ 2 வருஷம் படிக்க வச்சுட்டேன்.
இப்போ எல்லாம் எனக்கு முன்னாடி மாதிரி வேலை இருக்கிறதில்ல. இன்னொரு பக்கம் வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட வேண்டியது இருக்குது. ஃபீஸ் கட்ட முடியலை. ரெண்டாவது வருஷத்துக்கான ஃபீஸை கட்டி முடிச்சப்போவே கண்ணு மொழியெல்லாம் வெளியில் வந்தாப்புல மறுபிறவி எடுத்தாப்புல இருந்துச்சு. அப்பாடாங்கிறதுக்குள்ளே இப்போ மூணாவது வருஷம் வந்துடுச்சு. இதுவரை ஃபீஸ் கட்ட முடியலை. ஃபீஸ் கட்டினதுக்கு அப்புறம் மகளை காலேஜுக்கு வர சொல்லிட்டாங்க. கையிலையும் காசு இல்லை. இனி கடன் கொடுக்கவும் யாரும் இல்லை. வீட்டுக்காரர் இல்லாமல் 14 வருஷம் எப்படியோ போராடி பிள்ளைகளை இதுவரை வளர்த்துட்டேன். இப்போ இதுக்கு மேலே என்னால் முடியலைன்னு அழுகையாக வருது. மகன் +2 படிக்கிறான். காலேஜ் லீவு விட்டால் பொண்ணு எங்கள் கூட வேலைக்கு வந்து என் சுமையை குறைப்பா. இப்போ ஃபீஸ் கட்ட முடியாததால் வீட்டில் இருக்கிறவ நானும் உன் கூட வேலைக்கு வந்துடட்டுமான்னு கேட்குறா. எனக்கு உசிரே போயிடுச்சு. பட்ட பாடெல்லாம் வீணாக போயிருமோன்னு பெத்த மனம் பதறுது, கலங்குது. மக படிப்பு பாதியில் நின்றுடுமா, இதுக்கா நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு மனசு ஒடிஞ்சு போய் கிடக்குறோம். சின்ன வயசுலேருந்தே என் பொண்ணு ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டா. படித்தா அவள் தலையெழுத்து மாறிடும்னு காத்து கிடந்தேன். இப்போ இப்படி ஒரு இடி விழுந்து கிடக்கும். என் பொண்ணை எப்படியாச்சும் கரை சேர்த்துற வழி இருக்குமா என்று கூறிக்கொண்டே அதுவரை கட்டுப்படுத்திய கண்ணீர் அதற்கு மேல் அடக்க முடியாமல் வழிய ஆரம்பிக்க கண்களை அழுந்து துடைத்து கொண்டார் சின்னம்மாள். அவர் மகள் ஐஸ்வர்யா பேசிய போது, 5 வயசுல எங்கள் அப்பா இறந்ததை பார்த்தேன். கொரோனா காலத்தில் என்ன மாதிரியே பல பிள்ளைங்களும் அப்பா அம்மா இல்லாத அனாதையா அப்பா அம்மா இல்லாமல் ஆனதை பார்த்தேன். நோயினால தானே இத்தனை உயிர்களை இழக்கிறோம். நம்மளால் முடிஞ்ச வரை காப்பாற்றுவோம். அதுக்கு டாக்டருக்கு படிக்கணும்னு எண்ணம் வந்தது அப்போ தான். ஆனால் அதை சொன்னால் கூட உனக்கெல்லாம் இந்த ஆசை தேவையாங்கிற மாதிரியே பலரும் பேசுவாங்க. நாங்கள் எல்லாம் டாக்டர் ஆகணும்னு நினைக்க கூட கூடாதான்னு தோணும். +2 முடிச்சப்ப விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற தமிழ்நாடு எலக்ட்ரோ ஹோமியோபதி மெடிக்கல் காலேஜில் BEMS படிக்க இடம் கிடச்சிது. 2 வருஷம் எப்படியோ கடந்துட்டோம். இப்போ அம்மா காசுக்கு படுற பாட்டையெல்லாம் பார்க்கும்போது படிப்பு மேலே உள்ள ஆசையில் அம்மாவோட கஷ்டத்தை நினச்சி பார்க்காம விட்டுட்டோமோன்னு அழுகையாக வருது. இப்போவே அம்மாவுக்கு 2 லட்சத்துக்கு மேலே கடன் இருக்குது. இனி என்னை எப்படி படிக்க வைக்க போகிறாங்கன்னு தெரியல. பாதி கிணற தாண்டிட்டோம், முழுசாக தாண்டுவோமான்னு தெரியல. இந்த வருஷத்துக்கு காலேஜ் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாத்தையும் சேர்த்து சுமார் 1 லட்சம் செலவாகும். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாளில் இருந்து அம்மா ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. நான் படிக்கணுங்கிறது தான் அந்த மனுஷிக்குள்ளே இருக்கிற ஒரே தவிப்பு. ஏதாச்சும் உதவி கிடச்சி எப்படியாச்சும் நான் படிப்பை முடிச்சுட்டா எங்கள் குடும்பத்துக்கே வெளிச்சம் கிடச்சிரும். 20 வயசில் கணவரை இழந்து 2 பிள்ளைங்களோட போராட்டத்தை ஆரம்பித்த எங்கள் அம்மாவோட வைராகியத்துக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கணும். எங்களுக்கு ஒரு வழி கிடைக்குமா? ஐஸ்வர்யாவின் வார்த்தைகளையும் கண்ணீர் துளிகள் தடை போட்டு நிறுத்தின. உதவும் மனம் கொண்டோர் துன்பங்களை மட்டுமே பார்த்த இந்த குடும்பத்துக்கு கை கொடுப்பார்களா?